என் தங்கப்பிள்ளையே, நீ எதிர்பார்த்த அந்த செய்தியோடு இந்த வராகி உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உடனிருந்து உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறேனோ அதை எல்லாமுமே உனக்கு நான் சரியாக கொடுத்து கொண்டிருக்கும் இந்த தருணத்தை என் குழந்தை எக்காரணத்தை கொண்டும் நீ தவிர்த்து விடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் உனக்காக இந்த வராகி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் நீ எதிர்பார்த்த செய்தியை உனக்கு கொடுக்கத்தான் வரும். என் குழந்தையை, இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்ல நினைக்கின்ற இந்த செய்தி நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகப்பெரிய திருப்பத்தை உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தையை, உனக்காக உன் வராகி நான் உடனிருக்கும் இந்த பொழுதுகள் எல்லாமும் எப்பொழுதும் உனக்கு நன்மைகளை சொல்லித்தரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் உனக்கில்லை அல்லவா? நாளை உன்னுடைய வாழ்க்கையில் குடும்பத்தின் மூத்தவர் வரப்போகிறார் என்று உன் அம்மா சொல்லி இருக்கின்றேன். அது உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்றும் சொல்லி இருக்கின்றேன். ஆனால் நான் சொல்லக்கூடிய மூத்தவர்கள் இரண்டு பேர். இந்த இரண்டு பேரும் யாரென்று சொன்னால் நிச்சயமாக என் குழந்தை சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். இவர்கள் இரண்டு பேரும் நாளை உன்னை தேடி வருவதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நடத்துவதையும் நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டுவிடக்கூடாது. உன்னை தொடரும் நேரங்கள் எப்பொழுதும் உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் விஷயங்கள் அல்லவா? இனி நடக்கும் நல்லது உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக என்றும் என்றென்றும் நிச்சயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் உனக்கு எல்லாவற்றிற்கும் நல்ல பதிலை வைத்திருக்கும் என்று சொல்கின்ற உன் தாய் நான் தான் சொல்கின்றேன். உனக்கான பதிலை கொண்டு நான் வந்திருக்கிறேன் என்று. என் குழந்தையை, குடும்பத்தின் மூத்தவராக இவர்கள் இருக்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வந்து நடக்கும் இந்த காலங்கள் ஒவ்வொன்றிலும் நீ ஆசைப்படுவது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ ஆசைப்படுவது அத்தனையும் உனக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்திருந்தாலும் என் பிள்ளை, இதையெல்லாமும் யோசித்து நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த தருணம் உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே.
இந்த வராகி என்பவள் உன்னை தேடி வருகின்ற இந்த காலகட்டத்தில் உனக்கு நடக்கும் விஷயங்கள் எல்லாமும் சரியாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் அத்தனையும் நீ நிச்சயமாக மீண்டு வரும்படி உனக்கான அதிசயங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த தருணம் இனி உன் வாழ்க்கையை என்ன சொல்லித் தரும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நிறைவான மகிழ்ச்சி கொண்டு, நிலையான வெற்றி கொண்டு எப்பொழுதும் உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம், இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நான் சொல்லச் சொல்ல நீ தெளிவாக உன் மனதில் பதிய வைத்துக்கொள். நான் சொல்கின்ற இந்த மூத்தவர்கள் யார்? இவர்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய போகிறார்கள்? இந்த இரண்டு பேருமே ஒரு குடும்பத்தின் மூத்தவராக இருக்கிறார்கள் என்றால் அதற்கு என்ன காரணம்? இதனால் உனக்கு என்ன நன்மை நடக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்காக ஒவ்வொன்றையும் நான் உருவாக்கி கொடுக்கும் இந்த காலம் உனக்கு எல்லா நிலைகளையும் நான் சொல்லும்படி உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லை என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் எதையும் பற்றி யோசித்தும் நீ கலங்காதே. நடக்கும் நல்லது எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள், அது போதும். என் குழந்தையே, தினம் தினம் உறங்கும் பொழுதும் சரி, கண் விழிக்கும் பொழுதும் சரி, ஏதோ ஒரு சலசலப்போடே அந்த நேரம் உனக்கு கடந்து செல்கிறது. ஏன் விடுகிறது என்ற ஒரு விதமான பதற்றம், இரவு உறக்கம் வந்துவிடாது என்பது போன்ற ஒரு தோற்றம், இப்படித்தான் உன் வாழ்க்கையை கடந்து சென்று கொண்டிருக்கின்றாய். என்னதான் நடக்கும் நம்மை சுற்றி என்று சொல்லி உனக்கே புரியாத ஒரு மனநிலையில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். நமக்கு நடப்பதை எல்லாமும் நாம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுதிலும் கூட அதை எல்லாமும் நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வந்து நான் உனக்கு கொடுப்பது போல இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியங்களும் அதிசயங்களும் எப்பொழுதுமே உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலையான ஒரு விஷயத்தை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான ஒரு எண்ணத்தை எப்பொழுதும் நாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். நடப்பதை எல்லாமும் நாம் உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இந்த காலம் இந்த வராகி உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் இந்த நேரங்களை நினைத்து இனிமேலும் நீ பதறாதே.
நடப்பதை எல்லாமும் நல்லபடியாக நான் எடுத்து தருவேன் என்பதனை புரிந்து கொள். அம்மா உனக்காகத்தானே உன்னை தேடி வருகின்றேன். அப்படியானால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டிய பொறுப்பு என்னுடையதல்லவா? உனக்கு என்ன கிடைக்க வேண்டும், எதை தர வேண்டும் என்பதனை சரியாக சிந்தித்து உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதிலிருந்து நான் ஒருபோதும் தவற மாட்டேன். இப்பொழுது என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த இரவானது வெள்ளிக்கிழமையினுடைய இரவு, மங்கள வெள்ளிக்கிழமையின் இரவு. உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்த காத்து கொண்டிருக்கிறதோ அதை எல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே கலங்காமல் இருக்க வேண்டும் என்பதனையும் மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு சொல்லித் தருவதை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு போதும் போதும் என்று நினைக்கின்ற அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்ததையெல்லாம் எண்ணி கலங்கியது போதுமல்லவா? இனி உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தெளிவாக நீ தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. யாரும் இல்லை என்று நிலை வேண்டாம். எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி நீ புலம்ப வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது அந்த கவலைகளுக்கெல்லாம் இடமில்லை. இந்த கவலைகள் எதுவும் உனக்கு தொடர்கதையும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி என்னதான் உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாளோ, எதைத்தான் உனக்கு உருவாக்கி தருகிறாளோ, அதையெல்லாமும் நீ ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையாக மாற்றிவிடு. காலம் தாமதித்தால் உன்னுடைய வெற்றியை இன்னொருவர் பறித்துச் செல்லக்கூடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய வெற்றியை இன்னொருவரும் உன்னிடமிருந்து நிச்சயமாக உனக்கே தெரியாமல் அதை கொண்டு செல்வார் என்பதனை நீ மறக்காதே. உன்னோடு எதை எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலங்கள் இனி நல்லதை உருவாக்கி கொடுக்கும் பொழுது அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நீ கட்டாயமாக தெரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வருகிறேன் உன்னோடு, எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து நான் நடத்துகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் முன்னின்று. நாளைய விடியல் பொழுது, பௌர்ணமியினுடைய விடியல் பொழுது, உன் குடும்பத்தின் மூத்தவர் யார் தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம். உன் குலதெய்வம் நாளை உன் இல்லம் தேடி வரப்போகிறது. சரி, இன்னொரு மூத்தவர் யாராக இருக்க முடியும்? என் குழந்தையே, அந்த சிவனைத்தான் சொல்கின்றேன்.
நாளைய தினம் ஆருத்ரா தரிசனத்தினுடைய நாள் அல்லவா? சிவபெருமான் சந்தோஷத்தில் ஆனந்த தாண்டவமாடிய நாள் அல்லவா? இந்த நாளில் ஆருத்ரா தரிசனம் செய்வது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய புண்ணியமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று ஏதுவென்று நீ தெரிந்து கொள்ளும் நேரம் இது. நாளைய பொழுது இரண்டு மூத்தவர்கள், ஒருவர் உன்னுடைய குலதெய்வம் பௌர்ணமி நாள் என்பதனால், இரண்டாவது ஆருத்ரா தரிசனம் என்பதனால் இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை சிவநாமத்தை உச்சரிக்க மறக்காதே. உன்னுடைய குலதெய்வத்தை நினைக்க மறக்காதே. உன் குலதெய்வத்தின் அன்பும் இவர்களுடைய அன்பும் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் யாராலும் உனக்கு எந்த கெடுதலையும் செய்துவிட முடியாது. உன்னை தேடி தேடித்தான் உன் அம்மா வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கத்தானே நான் மீண்டும் மீண்டும் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இதையெல்லாமும் நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாமுமே என் பிள்ளை நீ தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்க நான் உன்னை தேடி வரும் இந்த காலம் எதையுமே யோசித்து இனிமேல் என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கு நான் நடத்துவதை சரியாக நடத்தி கொடுக்க வருவேன். உனக்கு வேண்டியதை எப்பொழுதும் நான் நல்லபடியாக உணர்த்தி கொடுக்க வருவேன். நாளைய விடியல் பொழுது உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றி பொழுதாக மாறுவதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. பௌர்ணமி நில ஒளியில் சந்திர பகவானை காணும் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் தன் குலதெய்வம் தனக்கு எந்த அளவில் முக்கியத்துவம் என்பதனை நிச்சயமாக நீ ஏற்கனவே தெரிந்து வைத்திருக்கிறாய். என் குலதெய்வமே என்று நீ அழைத்தால் போதும், உனக்கு உன் குலதெய்வமே தெரியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்பதனை நீ அறியாமல் இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிச்சயமாக அவர்களினுடைய அன்பை நீ பெற்றுக்கொள்வாய் என்பது உண்மை. அவரினுடைய அன்பை எங்கிருந்தாலும் உன்னை தேடி வரும் என்பதுதான் உண்மை. இதை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்க்க கூடாதல்லவா? உன்னை தேடி இந்த வராகி உடனிருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுதுகள் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் இந்த நேரங்கள் என்று இனி என்னாலும் என் குழந்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பாய் என்பதனை மறக்காதே. தெய்வம் உடனிருந்து சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
உடன் வரக்கூடிய ஒவ்வொரு தேவைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எதை எதையோ கடந்துதான் நாமும் வாழ்கிறோம். அப்படியானால் ஏதோ ஒரு துணை உனக்கு இருப்பதை நீ அந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதோ ஒரு துணை உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னை காப்பதை நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எவ்வளவுதான் என் பிள்ளை கஷ்டத்தில் நீ இருந்து கொண்டிருந்தாலும் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் இருக்கும் பொழுது முடிவும் உண்டு என்பதனை நீ மறக்காதே. தேவையில்லாமலும் தெளிவில்லாமலும் இருந்ததை எல்லாம் தவிர்த்து இனி நடக்கும் நல்ல விஷயங்களை நீ கவனமாக புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கிறேன் அல்லவா, உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையில் வழிநடத்த நான் இருக்கிறேன் அல்லவா, எப்பொழுதும் உன்னை நல்ல அன்போடு நல் வழி நடத்த. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ கலங்க வேண்டாம். இனி நடப்பது எல்லாமும் உன்னை நான் தேடி வந்து கொடுக்கும் வெற்றியை உனக்கு கொடுப்பதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல சாதனைகளை நிச்சயமாக செய்வாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது போல எல்லாவற்றையும் நான் கொடுக்கும் இந்த காலம் உனக்கான அதிர்ஷ்டத்தை என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. இனி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு ஆச்சரிய அதிசயத்தை நடத்தும். வரக்கூடிய தருணங்கள் உனக்கு வெற்றியையும் என்னவென்று சொல்லித்தரும் என்பதனை மறக்காதே. தெய்வம் இருக்கும் பொழுது உனக்கு நடக்கக்கூடிய பல நல்ல விஷயங்களை கட்டாயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்கும் பொழுது அத்தனை நிலைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்கென நான் வருவது உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்துவது என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலம் இந்த தாயின் அரவணைப்போடு உனக்கு நல்லதை நடத்த தயாராக இருக்கிறது. என்னுடைய அன்போடு உனக்கு வெற்றியை கொடுக்க அது தயாராக இருக்கிறது. நான் தர நினைப்பது ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷமாகத்தான் வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நிலையிலும் என் குழந்தைக்கு நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து பேரானந்தம் கொண்டால் அது போதுமல்லவா? பெருமகிழ்ச்சியோடு உன்னை நான் நிச்சயமாக வழிநடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்து நான் வாழ வைப்பேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய்.
மனம் தடுமாறி இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இழந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ நம்பு. உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனையும் நீ நம்பு. இனி எது நடந்தாலும் உனக்காக நான் அத்தனையையும் முன்னிறுத்தி உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஆனந்தம் உன் வாழ்க்கையில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாத அன்பு உன் குலதெய்வத்தின் அன்பும் அந்த சிவனின் அன்பும். என் குழந்தையே, இவர்கள் இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் ஒரு நாள் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த நாளை எந்த தருணத்திலும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. அந்த நாளை உனக்கானதாக மாற்றிவிட நீ பல முயற்சிகளை செய்திட வேண்டும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. நல்லது நடக்கட்டும். நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் நீ சந்தோஷமாக தொடரட்டும் என்பதனையும் மறக்காதே. இந்த வராகியானவள் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ மேலும் மேலும் மேன்மையடையத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே. மேலும் ஒவ்வொரு நிலையிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராத பல சோதனைகளும் துன்பங்களும் வந்த பொழுதெல்லாம் அந்த நேரம் உனக்கு கை கொடுத்த இவர்கள் நாளை ஒரே நாளில் உன் இல்லத்திற்குள் வந்து சேர நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை எந்த அளவிற்கு நீ நேர்மறையான எண்ணங்களோடு இருக்க வேண்டும் தெரியுமா? எந்த அளவிற்கு நேர்மறையான சிந்தனைகளோடு நீ வாழ வேண்டும் தெரியுமா? நேர்மறையான எண்ணம் கொண்டும் நேர்மறையான சிந்தனை கொண்டும் என் பிள்ளை மீண்டும் மீண்டும் நீ வாழ்ந்திடும் இந்த நேரத்தை ஒருபொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. நேரம் உனக்கு நல்லதாகவே இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நாளைய பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக நான் மாற்றிக் கொடுப்பேன். ஆனால் அதன் பிறகு அதை வெற்றியா தோல்வியா, எப்படி அந்த நாளை நாம் நகர்த்திச் செல்ல வேண்டும் என்பது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. அதுவெல்லாமும் உன்னால் மட்டுமே உணர்ந்திடக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதையே நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நன்மைகளை எல்லாம் அது உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் என் குழந்தை நீ யோசிக்கின்ற பல விஷயங்களை உனக்கானதாக மாற்றி நீ நல்வழிப்படுத்த எப்பொழுதும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
வராகியினுடைய அன்பு உனக்கு கொடுக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதில் நீ உறுதியாக இருப்பதை உனக்கு தெளிவுபடுத்தும். எந்த இடத்திலும் உன் நம்பிக்கையை இழக்காமல் உன்னை தேடி வருகின்றவர்களினுடைய அன்பையும் தொலைக்காமல் என் குழந்தை சரியாக உனக்கு கிடைக்கும் நன்மைகளை அந்தந்த இடத்தில் நின்று நீ பெற்றுவிட வேண்டும். காலம் தாழ்த்தினாயானால் அம்மா சொன்னது போலத்தான் உன் வெற்றி இன்னொருவருக்கு செல்லும், இன்னொருவரின் தோல்வி உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அடுத்தது என்னவென்றும் யோசித்து இனி என்ன நடக்கும் என்றும் சிந்தித்து ஒவ்வொன்றையும் இனிமேலும் நீ இழக்காதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக வெளிப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் நன்மைக்குத்தான், நடக்கப் போவதும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இப்பொழுது வருகின்ற இந்த விஷயங்களை நீ சரியாக எதிர்கொண்டால் அது போதும். நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு வந்தது. இனிமேல் எப்பொழுதும் உனக்கு பெருமகிழ்ச்சியை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.